எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா John Deere 5045D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் Tractor wheels எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த John Deere 5045D power bro இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் மாதம். ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி எடுத்தது 2022லங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 540Eன்னு டியூவல் பிடிஓ இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்பு, பெரிய டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புக்கு கண்டிஷனில் இருக்குது. புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 788 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80லேருந்து 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. இந்த டிராக்டர் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா உங்களுக்கு 9 கொத்து கலப்பை, 5 கொத்து கலப்பை, 42 பிளேடு ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. பேலர் யூசேஜுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு டிராக்டர் வேணும் ஜாண்டிலானா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பேலருக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,98,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் கொடுத்துருக்க நம்பருக்கு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.